சென்னையில் நடைபெற்ற கருணாநிதியின் நாணய வெளியீட்டு விழா அரசியலுக்கு அப்பாற்பட்டது என மத்திய அமைச்சர் எல். முருகன் தெரிவித்துள்ளார். தென்னிந்திய அளவிலான தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சகத்தை சேர்ந்த அதிகாரிகளுடன் எல். முருகன் சென்னையில் ஆலோசனை நடத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வது மாநில அரசின் கடமை, அதை செய்ய மேற்கு வங்க அரசு தவறிவிட்டதாக குற்றம் சாட்டினார். அம்பேத்கர், அப்துல் கலாம் போன்ற தலைவர்களுக்கு மத்திய அரசு நாணயம் வெளியிட்டுள்ளது போன்று கருணாநிதிக்கும் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் அரசியல் எதுவும் இல்லை என்றும் அமைச்சர் எல். முருகன் தெரிவித்தார்.
இதை அரசியலுக்கு அப்பாற்பட்ட பார்வையோடு தான் நம்ம பார்க்கணும். தமிழக அரசாங்கம் ஏற்பாடு செய்த அந்த நிகழ்ச்சியில் தமிழக அரசாங்கத்தினுடைய வேண்டுகோளுக்கிணங்க அவர் அதை வெளியிட்டிருக்கிறார். இதில் எந்தவித அரசியலுக்கும் இடமில்லை. இதுக்கு முன்னாடி பெருந்தலைவர் காமராஜ் அவர்களுக்கு காயின் வெளியிட்டிருக்கிறோம். மரியாதைக்குரிய அப்துல் கலாம் ஐயா அவர்களுக்கு நாம் காயின் வெளியிட்டிருக்கிறோம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு காயின் வெளியிட்டிருக்கிறோம். இது அவர்கள் செய்த சேவைக்கு மத்திய அரசாங்கம் கொடுக்கிறது. அதே போல் இந்த நிகழ்ச்சியை தமிழ்நாடு அரசாங்கம் ஆர்கனைஸ் பண்ணி அதில் நாம் கலந்து கொண்டிருக்கிறோம்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.